திருமண பந்தத்துல நிறைய உரசல்கள், சிக்கல்கள், இந்த மாதிரி எல்லாம் வருது.
ஆமாம்,
இதற்கு வந்து நாடியில் மிக சரியான தீர்வுங்கிறது உங்களால சொல்ல முடியும்?
கலத்திரஸ்தானத்தில் பல கிரகங்கள், கெட்ட கிரகங்கள், ராகு கேது தோஷங்கள், சனி தோஷங்கள், இல்லை வந்து அவனுடைய பூர்வகர்ம பாவ வினைகள், இதனால் திருமண பந்தத்தை கெடுக்கும். அப்போ திருமண பந்தத்தை கெடுக்கும் போது அவன் வயது கடக்கும். 29 ஆகலாம், 30 ஆகலாம், 35 ஆகலாம், 40 வயசு கடந்து கூட திருமணம் ஆகலையேங்கிற வருத்தம் இருக்கும். அப்போ திருமணம் ஆன பிறகும் இந்த ஜாதகருக்கு சர்ப்பதோஷம் இருக்குது, காலசர்ப்ப தோஷம் இருக்குது, களத்திர தோஷம் இருக்குது, தார தோஷம் இருக்குது, இந்த மாதிரி தோஷங்கள் இருக்கிற சன்னியாச தோஷங்கள் இருக்குது, புத்திர தோஷங்கள் இருக்குன்னு ஜாதக விதி சொல்லும். அப்படி இருக்கும்போது அவனுக்கு கால தாமதமாகும். அவனை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு வேற வழியே இல்லாமல் ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடுவாங்க. இது விதியா வினை பயனா?
ம். விதி.
விதி கிடையாது, வினை பயன்.
ம்.
அவனுடைய கர்மாவை அனுபவித்துக் கொள்ள வேண்டிய தருணம் வரும்போது அவன் திருமணம் செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு முன்னாடியே திருமணம் செஞ்சிடறாங்க. அந்த வயதுக்குள்ள அவனுக்கு கரெக்டான திருமணம் செய்ய வேண்டிய காலகட்டத்துக்கு முன்னாடி செய்தனால இவன் இத்தனை 4 5 காலம் 5 காலம் வருஷம் திருமணம் கழிச்சு பண்ண வேண்டிய ஜாதகம் இவன் இளமையிலே திருமணம் பண்ணும்போது அந்த கணவன் மனைவி அந்யோன்யம் இருக்காது.
அதுதான் மேற்கொண்டு பெரிய சிக்கல்களை உருவாக்குது.
அதுதான் மேற்கொண்டு சிக்கல்கள் உருவாகி வம்பாகி வழக்காகி பிரச்சனையாகி பிரிவினை ஏற்படுத்துது.